கோடியூர் கிராமத்தில் பூங்கோதை சிந்தாமணி என்ற தம்பதிகள் வாழ்ந்து வந்தனர். இவர்களுக்கு அபிசா, ஆசா என்ற இரண்டு மகள்கள் உள்ளனர். சிந்தாமணி வீடு கட்டும் தொழில் செய்து வந்தார். அதாவது கொத்தனார் தொழில். கிராமத்தில் வீடு கட்டும் பணியை செய்து வந்தார். அபிசா, ஆசா இரண்டாம் மூன்றாம் வகுப்பு படித்து வந்தனர். சில நாட்களாக சிந்தாமணிக்கு சொந்த ஊரில் வீடு கட்டும் பணி கிடைக்கவில்லை. இதனால் குடும்பம் பட்டினியில் வாடியது. இதனால் தெரிந்தவர்கள் மூலமாக வெளியூருக்கு வேலைக்கு சென்றான். கொஞ்சம் நாட்கள் வெளியூரில் வேலை செய்து இருப்பான். திடீரென ஒரு நாள் பூங்கோதைக்கு போன் வருகிறது. கட்டிடம் கட்டும் இடத்தில் தீ விபத்து ஏற்பட்டு நிறைய பேர் தீயில் கருகி போயினர். அவர்கள் முகமே அடையாளம் தெரியவில்லை. சிந்தாமணியும் தீ விபத்தில் கருகி இறந்து விட்டதாக கூறினர். பூங்கோதைக்கு அழ வார்த்தைகள் வரவில்லை. உறவினர்கள் மூலம் சிந்தாமணியின் இறுதிச் சடங்குகளை செய்தனர். தனது கணவனின் உடலை கூட கண்ணால் காண முடியாத பாவியாக நான் மாறிவிட்டேனே என்று பூங்கோதை புரண்டு புரண்டு அழுதாள். குழந்தைகளும் அப்பாவை நினைத்து அழுதனர். ஒரு வழியாக பூங்கோதையும் பிள்ளைகளையும் உறவினர்கள் தேற்றினர். ஒரு இரண்டு மாதங்கள் கழித்து பூங்கோதை வேலைக்கு செல்ல தயாரானாள். அவள் டிகிரி முடித்து இருந்தாள். கம்ப்யூட்டர் படித்து இருந்தாள். ஒரு நகைக்கடையில் கணக்காளராக பணிபுரிந்து வந்தாள். இப்படி ஒரு ஆறு மாதங்கள் கழிந்து இருக்கும். திடீரென போஸ்ட்மேன் வந்து பூங்கோதை பெயரில் பத்தாயிரம் ரூபாயும் ஒரு கடிதமும் இருந்தது. கடிதத்தை உறவினர்கள் வாங்கி பிரித்து பார்த்தனர். அந்த கடிதத்தில், அன்புள்ள பூங்கோதைக்கு, உன்னுடைய நிலையை பற்றி எனக்கு தெரியும். உன் கணவன் எப்படி இறந்தான் என்றும் எனக்கு தெரியும். உன்னுடைய குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு மாதம் மாதம் இந்த உதவியை ஏற்றுக்கொள். உனது கணவர் உன் பிள்ளைகளை எப்படியெல்லாம் வளர்க்க ஆசைப்பட்டாரோ அதற்காக நான் செய்யும் இந்த உதவியை ஏற்றுக்கொள். இப்போது என்னை நான் அறிமுகப்படுத்தவில்லை. நான் நேரில் வரும்போது உங்களுக்கான விடிவு காலம் வரும் என்றும் அந்த கடிதத்தில் இருந்தது. உறவினர்கள் பூங்கோதை வந்ததும் அந்த விஷயத்தை சொன்னார்கள். பூங்கோதை, முகம் தெரியாத நபர் செய்யும் உதவி வேண்டாம்.
என்று சொன்னாள். உறவினர்கள் அனைவரும் உன் பிள்ளைகளுக்காக இந்த உதவியை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் வற்புறுத்தல் காரணமாக மறுநாள் போஸ்ட் ஆபீஸில் போய் கையெழுத்து போட்டு அந்த தொகையை பெற்று கொண்டாள். இப்படி மாதம் மாதம் பூங்கோதைக்கு உதவி வந்து கொண்டே இருந்தது. பண்டிகை நாட்களில் குழந்தைகளுக்கான துணிகள், விளையாட்டு பொருட்கள் வந்து கொண்டு இருந்தது. இப்படி பத்து வருடங்கள் கடந்து இருக்கும். பூங்கோதையின் மூத்த மகள் கல்லூரியில் படித்து கொண்டு இருந்தாள். சிந்தாமணிக்கு இங்கு நடக்கும் விஷயம் அனைத்தும் தெரிந்து கொண்டுதான் இருந்தது. பூங்கோதைக்கு உடல்நிலை அடிக்கடி சரியில்லாமல் போனது. இனியும் நாம் இங்கு இருக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு சிந்தாமணி சொந்த ஊருக்கு கிளம்பினான். ஒரு நாள் திடீரென சிந்தாமணி தன் வீட்டிற்கு திரும்பினான். பூங்கோதை கதவு தட்டும் சத்தம் கேட்டு கதவை திறந்தாள். அவளுக்கு ஆச்சரியம். அங்கே சிந்தாமணி நின்று இறந்தான் நின்று இருந்தான். இறந்து விட்டதாக நினைத்த அவள் கணவன் அவள் கண் முன்னே நின்று இருந்தான். பூங்கோதைக்கு பேச வார்த்தைகள் வரவில்லை. பிள்ளைகளும் ஆச்சரியத்துடன் அவரையே பார்த்து கொண்டு இருந்தனர். நான் தான் உங்கள் அப்பா, வாருங்கள் என்று கூப்பிட்டார் சிந்தாமணி. குழந்தைகள் அப்படியே பார்த்து கொண்டு இருந்தனர். அந்த நேரம் உறவினர்கள் அனைவரும் அவனை சூழ்ந்தனர். நீ தீ விபத்தில் இருந்து எப்படி தப்பினாய்? இவ்வளவு நாளும் எங்கு இருந்தாய்? அப்போ மாதம் மாதம் ரூபாய் அனுப்பினது நீதானா என்று அனைவரும் கேட்டனர். ஆமா என்று சொல்லிவிட்டு சிந்தாமணி நடந்ததை கூறினான். தீ விபத்து நடக்கும்போது எனக்கு தண்ணீர் தாகம் வந்தது. நான் தண்ணீர் குடிக்க போய்விட்டேன். அப்போது திடீரென ஏதோ சத்தம் கேட்டது. நான் திரும்பி பார்ப்பதற்குள் என் முகத்தில் ஒரு தீப்பிழம்பு பட்டுவிட்டது. எனது முகமே தீ காயத்துடன் தான் காணப்பட்டது. சில நாட்கள் மருத்துவமனையில் இருந்தேன். என்னுடைய முகத்தை பழைய நிலைக்கு கொண்டு வர வெளிநாட்டிற்கு போ என்று எனது நண்பன் சொன்னான். இதே முகத்துடன் இங்கே வந்தால் பூங்கோதையும் பிள்ளைகளும் ரொம்ப கஷ்டப்படுவார்கள். ஏற்கனவே நான் இறந்து விட்டதாக டிவிகளிலும் செய்தித்தாளிலும் வந்தது. வெளிநாடு சென்றால்தான் சம்பாதிக்கவும் முடியும், என்னுடைய முகத்திற்கான ஆபரேஷனும் பண்ண முடியும் என்று நம்பினேன்.
மனதை கல்லாக்கி கொண்டு வெளிநாடு சென்றேன். ஆனால் இங்கு நடப்பதை தினந்தோறும் அறிந்து கொண்டேன். ஒரு ஆறு மாதம் வேலை செய்து என்னுடைய முகத்திற்கான ஆபரேஷனை பண்ணினேன். என்னுடைய முகம் பழைய நிலைக்கு வந்தது. வீட்டிற்கு வரலாம் என்று நினைத்தேன். வந்தது வந்தாச்சு, இனி இரண்டு பிள்ளைகளுக்கும் சம்பாதித்து விட்டு வரலாம் என்று எண்ணி பத்து வருடங்கள் கடந்து விட்டது என்று கூறினான். உறவினர்கள் அனைவரும் சிந்தாமணியின் கதையை கேட்டுக்கொண்டு வீட்டிற்கு கிளம்பினர். அபிசாவும் ஆசாவும் ஓடி சென்று கட்டிப்பிடித்து அப்பாவுக்கு முத்தமழை பொழிந்தனர். பூங்கோதை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு அப்படியே பேசாமல் இருந்தாள். உடனே சிந்தாமணி, என்ன பூங்கோதை, நீ எதுவும் பேசவில்லை என்று கேட்டார். உடனே பூங்கோதை சந்தோஷத்தில் எனக்கு எதுவும் பேச வரவில்லை என்று அழுதாள். உடனே குழந்தைகள், அம்மா அழட்டும் அப்பா, அப்படியே அவர்கள் மனதில் இவ்வளவு நாள் இருந்த பாரம் இறங்கட்டும் என்று கூறினர். பூங்கோதை அழுது முடிக்கும் வரை பிள்ளைங்களும் சிந்தாமணியும் காத்து இருந்தனர்.